ஏய் நில்லுடா, இங்க என் முகத்தை பாரு. யாருன்னு தெரியுதா? நான் தாண்டா உன் அப்பன் கருப்பன் பேசுறேன். ஆமாடா, உன் குலதெய்வம் நான் தாண்டா பேசுறேன். எங்கடா ஓடிட்டு இருக்க? என்னென்னமோ தேடி அலையுற. இந்த உலகத்துல பணத்தை தேடுற, புகழ தேடுற, நிம்மதியை தேடுற. ஆனா உன்னோட ஆணி வேறைய மறந்துட்டியேடா. இந்த கருப்பனை மறந்துட்டு நீ எங்க போனாலும் நிம்மதியா இருக்க முடியுமா? உன் தாத்தன் பாட்டன் எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு போனாங்க. என் பிள்ளைங்களை கைவிட்றாத சாமி, நீ தான் காப்பாத்தணும்னு என் கால்ல வந்து விழுந்தாங்க. அவங்களுக்காக நான் காவல் காத்துக்கிட்டு இருக்கேன். ஆனா நீ என்னடான்னா இந்த அப்பனையே மறந்துட்டு ஏதோ ஒரு மூலையில தூக்கி போட்டுட்டு உலகத்தை சுத்தி வந்துட்டே இருக்கியே. நான் கேக்குறேன், என்னைக்காவது ஒரு நாள் அப்பா கருப்பசாமி நல்லா இருக்கியா கேட்டிருக்கியா? உன் வீட்டு பூஜை அறையில என் படம் தூசி படிஞ்சு கிடக்குதுடா. வருஷத்துக்கு ஒரு தடவை வர்ற அந்த திருவிழாவுக்கு கூட வேலை இருக்கு, வர முடியலன்னு காரணம் சொல்ற. உனக்கு இல்லாத வேலையாடா? உன்னை பெத்த ஆத்தா அப்பனை பார்க்க உனக்கு நேரம் இல்லாம போயிடுமா? நான் தாண்டா உன் மூல அப்பன், அதை மறந்துடாத. ஊர்ல இருக்கிற எல்லா கோவிலுக்கும் காவடி எடுக்கிற, அங்க போற இங்க போற, அங்க உண்டியல்ல காசு போடுற, எல்லா சாமியும் ஒண்ணுதான்டா, இல்லைன்னு நான் சொல்லல. எல்லா தெய்வத்தோட அருளும் உனக்கு வேணும் தான். ஆனா குலதெய்வத்தோட கணக்க முடிக்காம நீ எந்த கணக்கடா முடிக்க போற? அஸ்திவாரம் இல்லாம மாளிகை கட்ட முடியுமா? வேர் இல்லாம மரம் தழைக்குமா? உன் குடும்பத்தோட அஸ்திவாரமே நான் தாண்டா. உன் பரம்பரையோட வேரே நான் தாண்டா. அந்த வேருக்கு தண்ணி ஊத்தாம நீ மரத்தோட உச்சிக்கு தண்ணி ஊத்துனா அது எப்படிடா செழிக்கும்? முதல்ல என் வாசப்படிக்கு வா, உன் குடும்பத்தோட வா, வந்து என் முன்னால நில்லு. எனக்கு பட்டும் வேணாம், பணமும் வேணாம். ஒரு சொட்டு கண்ணீர் விட்டு அப்பா தெரியாம தப்பு பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிடுன்னு ஒரு வார்த்தை கேளு. அந்த ஒரு வார்த்தைக்காக தாண்டா நான் இத்தனை நாளா காத்துக்கிட்டு இருக்கேன். நீ படுற கஷ்டம் எனக்கு தெரியாதா? ராத்திரி நேரத்துல தூக்கம் வராம புரண்டு புரண்டு படுக்குறியே, அது எனக்கு தெரியாதா? கடன் தொல்லை கழுத்த நெரிக்குது, குடும்பத்துல நிம்மதி இல்ல, புள்ளைங்க சொல்றத கேட்கல, உடம்புல ஆரோக்கியம் இல்ல, எல்லாம் என் காதுல விழுந்துகிட்டு தான் இருக்கு. என் புள்ள கஷ்டப்படுறத பாத்துக்கிட்டு நான் சும்மா விட்டுருவேன்னு நினைச்சியா? இல்லடா, உன்னை கைவிட மாட்டேன்டா. நான் உன் முதுவுக்கு பின்னால காவல் தெய்வமா நிக்கிறேன்டா. உன் எதிரி எவனா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய கொம்பனாவே இருந்தாலும் சரி, என் முன்னால அவன் வால் ஆட்ட முடியாது. உன் நிழலாக கூடவே வருவேன். உனக்கு வர்ற ஆபத்தை எல்லாம் என் மார்பில நான் தாங்கிக்கிறேன்டா. உன் கண்ணீரை நான் துடைப்பேன், உன் பாரத்தை நான் சுமப்பேன். இனிமே நீ எதை பத்தியும் கவலைப்படாத. எல்லாத்தையும் என் கால்ல கொண்டு வந்து போட்டுடு. அப்பா நீ பாத்துக்கோன்னு சொல்லிட்டு உன் வேலையை பாரு, மத்ததை நான் பாத்துக்கிறேன். உன் தொழில்ல இருந்த தடையெல்லாம் இனி விலகும். உன் குடும்பத்தில இருந்த சண்டை சச்சரவெல்லாம் ஓஞ்சி போகும். உனக்கு நோய் நொடி இல்லாம ஆரோக்கியத்தை நான் கொடுப்பேன். உன் பிள்ளைகள் நல்லபடியா படிச்சு நல்ல நிலைக்கு வருவாங்க. பெருசா ஒன்னும் வேணாம்டா எனக்கு. உன் வீட்டுல ஒரு மூலையில என் படத்துக்கு முன்னால தினமும் சாயங்காலம் ஒரு விளக்கு ஏத்தி வை. வெளியே எங்கேயாவது கிளம்பும் போது அப்பா கருப்பா துணைக்கு வான்னு ஒரு வார்த்தை மனசுக்குள்ள சொல்லிட்டு போ, அது போதும்டா. நான் உனக்கு முன்னால என் அருவாளோட போவேன். உன் வழியில இருக்கிற முள்ளையும் கல்லையும் வெட்டி எறிஞ்சு உன் பாதையை நான் சுத்தமாக்கி தருவேன். கலங்காதடா மகனே, கலங்காத. இந்த கருப்பன் இருக்கும்போது உனக்கு என்னடா குறை? தைரியமாயிரு, எது வந்தாலும் பாத்துக்கலாம். நான் இருக்கேன், உன் கூடவே நான் இருக்கேன். இனி உனக்கு எல்லாம் நல்லதுதான் நடக்கும். உன் முகத்துல இருக்கிற சோகம் எல்லாம் மறைஞ்சு சந்தோஷம் பொங்கும். நிம்மதியா இருப்ப. தைரியமா போ, போய் உன் வேலையை பாரு, எல்லாம் ஜெயமாகும். போய் வாடா மகனே, போய் வா.